பெருசு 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 பெருசு. நிலா ரொம்ப பெருசு, நிலா ரொம்ப பெருசு, நிலா ரொம்ப பெருசு, நிலா ரொம்ப பெருசு. நிலா ரொம்ப பெருசு, நிலா ரொம்ப பெருசு. நெய்ய ஊத்தி பசஞ்சதா, செம்பு குழம்புல வார்த்ததா? நெய்ய ஊத்தி பசஞ்சதா, செம்பு குழம்புல வார்த்ததா? தடிமனான தட்டுதானா? ஏ நில்லு நில்லு நில்லு, சொல்லு சொல்லு சொல்லு. ஏ நில்லு நில்லு நில்லு, பதில் சொல்லு சொல்லு சொல்லு. கைகளால பிடிக்கவா, வலைகள் வீசி எடுக்கவா? கைகளால பிடிக்கவா, வலைகள் வீசி எடுக்கவா? ராக்கெட்டுல போய் செல்ஃபி எடுக்கலாமா? ஏ நில்லு நில்லு நில்லு, சொல்லு சொல்லு சொல்லு. ஏ நில்லு நில்லு நில்லு, பதில் சொல்லு சொல்லு சொல்லு. நிலா ரொம்ப பெருசு, நிலா ரொம்ப பெருசு, நிலா ரொம்ப பெருசு, நிலா ரொம்ப பெருசு.
மன்னா, மாமன்னா,
என்ன?
இளவரசிக்கு நாடியெல்லாம் நன்றாகவே இருக்கிறது. கடலை மிட்டாய் அதிகம் சாப்பிட்டிருக்கிறார்கள். அது பரவாயில்ல, சரியாயிடும். ஆனால் அவங்க மனசில் ஏதோ குறை இருக்குது, அதை சரி பண்ணிட்டா உடம்பு சரியாயிடும் அண்ணா.
கயல் கண்ணு, கயல் கண்ணா, உனக்கு என்ன வேணும்னு சொல்லுமா. உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் தருவிச்சு தரேன். என்னன்னு சொல்லுமா. ஆனா இந்த கடலை மிட்டாய் மட்டும் திரும்பி கேட்டுறாத.
நான் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்தா எனக்கு உடம்பு சரியாயிரும்.
நான் ராஜா இல்லையா, எதை வேணாலும் வாங்கி தரேன். ம்,
நிலா நிலா, எனக்கு நிலா வேணும்.
<laughs> நிலா தானே அது. நிலாவா? மந்திரியாரே, மந்திரியாரே,
மன்னா, என்ன என்னை நடுராத்திரி தூக்கத்திலிருந்து எழுப்பி வரச் சொல்லி இருக்கிறீர்கள்?
நாட்டுக்கு ஆபத்தென்றால் நடுராத்திரியில் வந்தால் என்ன? அமைச்சரே, எனக்கு நிலா வேண்டும். ஆமாம், இளவரசி கயல்விழி கேட்கிறாள். நிலா கிடைத்தால் தான் அவள் உடம்பு குணமாகும்.
நிலாவா?
நிலாவேதான். நீ லா நிலா இரவிற்குள் கொண்டு வந்து விட வேண்டும்.
இரவுக்குள்ளா?
சரி, அதிகாலைக்குள்ளாவது கொண்டு வந்து விடுங்களேன்.
மன்னா, மாமன்னா, நான் உங்களுக்காக எவ்வளவோ பொருட்களை வரவழைத்து கொடுத்திருக்கிறேன். உங்களுக்குத்தான் தெரியுமே. இதோ அந்த பட்டியல் என்கிட்ட இருக்கிறது. யானை தந்தம், மனித குரங்கு, மயில், ரத்னம், வைரம், வைடூரியம், ஊதா நிற யானைகள், நீல நிற நாய்க்குட்டிகள், தங்க மூட்டை பூச்சிகள், அரக்கு பொன்வண்டுகள், மைனா நாக்கு, காண்டாமிருகம் கொம்பு, கடல் குதிரை, கடல் கன்னிகள், பிறவி பெண்கள், குங்கலீயம், மலைத்தேன், ஒரு படி வெண்ணெய், பன்னிரண்டு முட்டைகள், ரெண்டு படி சர்க்கரை. மன்னிக்கவும் ராஜா, கடைசி மூணும் என் மனைவி வாங்கி வர சொல்லி இதில் எழுதியிருக்கா.
உங்கள் மனைவி எழுதியது இருக்கட்டும், இந்த நீல நிற நாய்க்குட்டியை நீங்கள் வாங்கி தரவே இல்லையே.
வாங்கி வந்திருக்கேன் மன்னா, டிக் செய்திருக்கேனே.
அந்த நாய்க்குட்டி நாசமாக போகட்டும், எனக்கு தேவை அந்த நிலா.
மன்னா, தங்களுக்காக நான் ஏழு கடல் ஏழு மலை தாண்டி தந்தந்த தேசத்துக்கெல்லாம் போய் எங்களுக்கு எவ்வளவோ வாங்கி வந்திருக்கிறேன். ஆனால் இந்த நிலாவை கொண்டு வரவே முடியாது. அது முப்பத்தஞ்சாயிரம் மைல் தூரத்தில் இருக்கிறது. அது இளவரசி அறையை விட பெருசு. அதை விட அது உருக்கின செம்புனால் செஞ்சிருக்கு. அதை கொண்டு வரவே முடியாது. நீலக்குட்டி நாய்கள் வேணா கொண்டு வரேன்.
நாய்க்குட்டியும் வேண்டாம், பூனைக்குட்டியும் வேண்டாம். நீ அமைச்சராணி உதவாக்கரை போம், போய் அந்த மந்திரவாதியை வர சொல்லுங்கள்.
அமைச்சர்.
இங்கே இங்கே.
ஆ, கண்ட இடத்தில் கிளம்பி நிற்பீரோ?
உங்களுக்கு தேவை
எனக்கு எனக்கு ஒரு
லட்டுவா?
நிலா நிலா வேண்டும்.
மன்னா, மாமன்னா, நான் உங்களுக்காக எத்தனையோ மந்திர தந்திரங்கள் செய்திருக்கிறேன். அந்த பட்டியல் கூட என்னிடம் இருக்கிறது. அன்புள்ள அரசவை மந்திரவாதிக்கு நீங்கள் கொடுத்த மாயக்கல்லை இத்துடன் திருப்பி அனுப்புகிறேன். அதில் ஒரு மண்ணாங்கட்டி சக்தியும் இல்லை. இல்லை, இது இல்லை மன்னா, இதோ இருக்கிறது. ஆ, நான் உங்களுக்காக பீட்ரூட்டிலிருந்து ரத்தம் வர வைத்திருக்கிறேன், ரத்தத்திலிருந்து பீட்ரூட் வர வைத்திருக்கிறேன், முயலிருந்து தொப்பி, தொப்பியிலிருந்து முயல், எத்தனை எத்தனை மந்திரக்கோள்கள் உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன். உங்கள் காது வலியை போக்க, உங்கள் துக்கத்தை சரி செய்ய, உங்கள் வாயு கோளாறை தணிக்க விதவிதமான கஷாயங்கள் காய்ச்சி கொடுத்தேன். பேய், பிசாசு, பில்லி, சூனியம் இவை எதுவும் உங்களை இரவிலும் பகலிலும் அண்டாதிருக்க வகை வகையான தாயத்துகள் கொடுத்திருக்கிறேன். கண்ணுக்கு தெரியாமல் இருக்கும் அங்கி கூட கொடுத்தேன்.
மந்திரம், அந்த அங்கியை பற்றி பேசாதே. அது ஒரு டுபாக்கூர், வேலையே செய்யவில்லை.
அது நன்றாக வேலை செய்ததே.
வேலை செய்யவில்லை என்று சொல்கிறேனே, அதை போட்டுக்கொண்டும் பலர் மீது மோதிக்கொண்டும் விழுந்து கொண்டும் இருந்தேன். அங்கி.
மன்னா, மாமன்னா, அங்கி உங்களை கண்ணுக்கு தெரியாமல் ஆக்கும், மோதுவதை எதுவும் செய்யாது. நான் உங்களுக்கு வானவெளியிலிருந்து தங்கம் கூட கொடுத்தேன். அப்புறம் ஒரு நூல்கண்டு, ஆறு ஊசிகள், ஒரு பெட்டி மெழுகுவர்த்தி. மன்னிக்கவும் அண்ணா, இதையெல்லாம் நான் வாங்கி வர வேண்டும் என்று என் மனைவி இதில் எழுதி வைத்திருக்கிறாள்.
எல்லா மனைவிகளுக்கும் இதேதான் வேலையா? அரசவை பட்டியலில் தங்களுக்கு தேவையானதெல்லாம் சேர்த்து விடுவது. எனக்கு நிலா வேண்டும். நிலா வந்தால்தான் இளவரசி கயல்விழி குணமாவாள். நிலா வருமா வராதா?
<laughs> மன்னா, மாமன்னா, நிலாவை யாரும் கொண்டு வர முடியாது. அது ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் மைல்களுக்கு அப்பால் இருக்கிறது. முழுக்க வெண்ணையாலானது. நம் அரண்மனையை விட இருமடங்கு பெருசு.
போதும் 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 போதும். மந்திரம், அவன் முப்பத்தைந்தாயிரம் என்கிறான், நீ ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் என்கிறாய். அவன் செம்பு என்கிறான், நீ வெண்ணெய் என்கிறாய். என்ன அரசனோடு விளையாடுகிறீர்களா? என் கோபத்தை கிளறாதேயும், போய்விடும். போய்விட்டீரா? போய்விட்டீரா? மந்திரம், மந்திரம், போகும்போது இந்த அரசவை கணித பண்டிதனை வர சொல்லுங்கள். கேட்கிறதா?
கேட்கிறது கேட்கிறது. அவரே வந்து கணிக்கட்டும்.
வரட்டும் வரட்டும்.
மன்னா,
நானே சொல்லிவிடுகிறேன். எனக்காக நீங்கள் ஆதி காலத்திலிருந்து பல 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 விஷயங்களை செய்திருக்கிறீர்கள். அதை நீங்கள் பட்டியலிட்டும் வைத்திருக்கிறீர்கள். அந்த பட்டியலை நீங்கள் சொல்லவும் வேண்டாம். உங்கள் மனைவிமார்கள் என்ன ஆசைப்படுகிறார்கள் என்கின்ற பட்டியலும் வேண்டாம். எனக்கு நிலா வேண்டும். நிலா வந்தால் இளவரசி கயல்விழி குணமாவாள். நிலாவை பிடிப்பது எப்படி, நிலாவை கொண்டு வருவது எப்படி, நிலாவை எப்படி இளவரசி கையில் கொடுப்பது என்பதை உங்கள் கணிதத்தின் மூலம் கணித்து சொல்லுங்கள் போதும்.
மன்னா, மாமன்னா, நான் உங்களுக்கு ஆதி காலத்திலிருந்து நிறைய செய்திருக்கிறேன் என்று சொன்னதற்கு நன்றி. நான் என்னவெல்லாம் செய்தேன் என்று இதோ பட்டியல் இருக்கிறது மன்னா.
பட்டியல் சொன்னால் தொந்தியை அறுத்து விடுவேன். நிலா வருவது எப்படி கணித்து சொல்லுங்கள்.
ஐயோ, நிலாவா? அது மூன்று லட்சம் மைல்களுக்கு அப்பாற்பட்டு இருக்கிறதே. வட்டமாக தட்டையாக ஒரு தட்டு மாதிரி இருக்கும். நம் ராஜ்யத்தை விட பெருசு. தவிர அது வானத்தில் ஒட்டியே இருக்கும். யாராலும் எடுக்க முடியாது மன்னா.
பண்டிதரே, போதும். உங்கள் கணக்கு, உங்கள் கணக்கு கசக்கிறது. போதும். நான் நிலாவை பார்த்துக் கொள்கிறேன். நீங்கள் போங்கள், போங்கள், போய்விடுங்கள். ஐயோ, மதிநுட்பம் வாய்ந்த மந்திரிக்கு தெரியவில்லை. மந்திரம் தந்திரம் தெரிந்த மாந்திரீகனுக்கு தெரியவில்லை. கணக்கு கணக்கென்று கணக்கு போடும் கணித பண்டிதனுக்கு தெரியவில்லை. ஒருவேளை எதுவும் தெரியாத முட்டாள் கோமாளிக்கு தெரியுமோ என்னவோ. அவனை எழுப்ப முடியாதே, கும்பகர்ணனுக்கு அண்ணனாயிற்றே. அடப்பாவி கோமாளி, நேத்து ராத்திரி நினைச்சேன், இப்போ வந்து குதிக்கிறிய.
அப்போ ராத்திரியெல்லாம் தூங்கவே இல்லையா மன்னா? மாமன்னா, யானை பல்லு விளக்குறத பத்தி ஒரு ஜோக் சொல்லட்டுமா?
அடப்பாப்பா, நாட்டு நடப்புங்களே அதை விட பெரிய ஜோக்கா இருக்கு. இந்த பாரு கோமாளி, எனக்கு நிலா வேணும். நிலா கிடைச்சாதான் இளவரசி கயல்விழி குணமாவா. எனக்கு நிலா வேணும், நிலா வேணும் எனக்கு.
நிலா வேணுமா மன்னா? நிலா எங்க இருக்கு?
அட போப்பா, ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு தூரம் சொல்றான். மந்திரியை கேட்டா முப்பத்தஞ்சாயிரம் மைலுன்றான், மாந்திரிகனை கேட்டா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம்ன்றாரு. அந்த கணித பண்டிதன் தொந்தி அவனை கேட்டா மூணு லட்சம் மைலுன்னு சொல்றான். இன்னொருத்தங்கிட்ட கேட்டா மூணு கோடி மைலுக்கு அப்புறம்னு அண்டத்துக்கு வெளியில நிலாவை தள்ளிடுவான் போல இருக்கு.
அவங்கெல்லாம் ரொம்ப படிச்சவங்களாச்சே மன்னா, அவங்க சொன்னா சரியா தான் இருக்கும். ஆனா அவங்க சொல்றபடி பார்த்தா நிலா பெருசா இருக்கும்.
ஆமா,
ஒவ்வொருத்தரும் என்ன நினைக்கிறாங்களோ அங்க அந்த நிலா இருக்கும். ஆனா நிலாவை பத்தி இளவரசி என்ன நினைக்கிறான்னு தெரியலையே.
அதை பத்தி நான் நினைக்கவே இல்லையே. இன்னொரு சொல்லு.
ஒவ்வொருத்தரும் அவங்க என்ன நினைக்கிறாங்களோ நிலா அங்க இருக்கும். இளவரசி இளவரசி நிலாவை பத்தி என்ன நினைக்கிறான்னு தெரியலையே.
கோமாளி, நீ ஏன் இளவரசி கிட்ட போய் நிலாவை பத்தி கேக்குறியா?
கேக்குறேன், தலையில கொட்ட மாட்டாளே. கயல் கண்ணே.
ஏய் கோமாளி, நிலா கொண்டு வந்தாச்சா?
இன்னும் இல்லை, ஆனா நிச்சயம் கொண்டு வந்துருவேன். ஆமா, நிலா எவ்வளவு பெருசா இருக்கும்?
அது என்னோட கட்டை விரல் வரைக்கும் சின்னதுதான். என் கண்ணுக்கு நேரா வச்சா நிலா காணாம போயிரும்.
இங்க இருந்து நிலா எவ்வளவு தூரத்துல இருக்கு?
நம்ம வீட்டு வெளியில ஒரு ஜன்னல் இருக்கு. அந்த ஜன்னத்துக்கிட்ட ஒரு மரம் இருக்கு. அந்த மரத்துக்கிட்ட தான் நிலா இருக்கும். ஒரு படிக்கட்டு இருக்கும். அந்த படிக்கட்டு மேலே அந்த நிலா ஏறும் போது மரத்துல சிக்கிருக்கும். நான் பார்த்துருக்கேன்.
அப்படின்னா நிலாவை கொண்டு வர்றது ரொம்ப சுலபம். இன்னைக்கு மரத்துல ஏறி நிலா கிளைக்கு வந்த உடனே நிலாவை கொண்டு வந்துடுறேன். ஆமா, நிலா எதுல செஞ்சிருக்கும்?
அத பார்த்தாவே தெரியுதே, தங்கம்தான்.
என்ன கோமாளி, எதுக்கு கூப்பிட்ட? உனக்கு தங்கக்குல்லா செய்யணுமா?
எனக்கு யாரும் குல்லா போட முடியாது தங்கத்துரை. இளவரசியோட கட்டை விரலை விட குட்டியா ஒரு தங்க குண்டு செய்யணும். அதை ஒரு தங்க சங்கிலியில கோர்த்து கொடுக்கணும். அதை இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள கொண்டு வந்து சேர்க்கணும். இது அரசரோட உத்தரவு.
இந்தா நீ கேட்ட நகை. ஆமா, நான் செஞ்ச நகைக்கு என்ன பேரு?
நிலா. நீ நிலாவை செஞ்சிருக்க தங்கத்துரை.
இது நிலாவா? நிலா அஞ்சு லட்சம் மைலுக்கு அப்பால இருக்கு. கோலி குண்டு மாதிரி இருக்கும், வெள்ளியில செஞ்சது
அப்படின்னு நீ நினைச்சுக்கிட்டு இருக்கிற. கயல் கண்ணே, இதோ ரூ ரூ பா நிலா. இந்த நிலா உன் கூடவே இருக்கணுங்கிறதுக்காக நான் தங்க சங்கிலியில கோர்த்து கொண்டு வந்திருக்கேன். ஓ கழுத்துல மாட்டிக்கோங்க. நல்லா இருக்கா?
கோமாளி வா கோமாளி, பழங்குழி வயலாம்.
இளவரசின் நோயை பண்டிதர்கள் தீர்க்கவில்லை, படித்தவர்கள் தீர்க்கவில்லை. கோமாளி நீ தீர்த்தாய். ஆயிரம் பொற்காசு.
இளவரசி தான் சுகப்பட்டு விட்டார். இன்னும் என்ன தீவிரமான யோசனை?
அதுதான் பிரச்சனையே. இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக இருட்டி கொண்டு வருகிறது. நிலா வானில் வந்துவிடும். இளவரசியின் ஜன்னலிலிருந்து நிஜ நிலா தெரியும். இளவரசி தன் கழுத்தில் தொங்குகின்ற நிலா வானத்தில் வந்தது எப்படி என்று கேள்வி கேட்டுவிட்டால் எப்படி? இப்போது அந்த நிஜ நிலாவை அவள் பார்க்காமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்?
இளவரசிக்கு நல்ல அழுத்தமான கருப்பு கண்ணாடி போட்டு விடலாம். அதன் மூலம் நிலா தெரியாது.
நிலா மட்டும் தெரியாது, எதுவுமே தெரியாது. அவள் கால் தடுக்கி விழுவாள், கை கால் அடிபடும். தேவையா அதற்கு? போங்கள். மதி நிறைந்த மந்திரி, மதியை மறைக்க தெரியாது.
மன்னா, நம் அரண்மனையை சுற்றி பெரிய கருப்பு வெல்வெட் துணியால் கூடாரம் அமைத்து விடலாம்.
என்ன?
உள்ளிருந்து பார்த்தால் கருப்பு தான் தெரியும், நிலா தெரியாது.
நிலா தெரியாது, ஆனால் காற்று உள்ளே வராது, மூச்சு திணறும். மீண்டும் இளவரசி சுகவீனப்படுவாள். எனக்கு கோபம் பொத்துக்கொண்டு வருவதற்கு முன்னால் வழக்கம் போல் காற்றில் கரைந்து போங்கள். கணிதரே, மிக பிரமாதமான யோசனை தீட்டுகிறீர்கள் போலிருக்கிறது.
தினசரி மாலையில் ஜன்னலுக்கு வெளியே மிக பிரம்மாண்டமாக வானவேடிக்கை நடத்துவோம். அந்த புகையில் வானம் தெரியாமல் மறைந்துவிடும். இளவரசியோ நிலாவை பார்க்க மாட்டாள்.
நம்முடைய ராஜ்யம் இந்திரலோகம் போல் தெரியும். நான் இந்திரன் போலவும் நீங்கள் தந்திரன் போலவும் தெரிவீர்கள். முட்டாள்! சுற்றி இருக்கிற நூற்றி எட்டு ராஜ்யத்தில் நமது ராஜ்யம் தான் பசுமையாக இருக்கிறது. அங்கே புகையை போட்டு சுற்றுப்புற சூழலை மாசுபடுத்த வேண்டுமா? இளவரசி சந்தோஷப்படுவதற்காக குடிமக்கள் எல்லோரும் வியாதியஸ்தர்களாக வேண்டுமா? கணிதரே, உங்களுக்கு ஆறு மாதத்திற்கான ஒரு கடுமையான கேள்வியை தருகிறேன். அதற்கான பதிலை கொண்டு வாருங்கள். உங்களுக்கு ஒரு பெரிய முத்துமாலையை தருகிறேன்.
என்ன கேள்வி மன்னா?
அது ஒன்றும் பூஜ்ஜியமும் எவ்வளவு?
ஒன்றும் ஒன்றும் பூஜ்ஜியம்.
மிக கடினமாக இருக்கிறது அல்லவா? போங்கள் போங்கள், ஆறு மாதம் கழித்து வாங்கள். போங்கள் போங்கள்.
அப்பா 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 அப்பா, மதியம் தப்பு, மாந்திரிகமும் தப்பு, கணிதமும் தப்பு. கோமாளி கண்ணாமூச்சி ஆனதும் போதும், வா.
மன்னா,
இன்னும் கொஞ்ச நேரத்துல இருட்டிடும், வானத்துல நிலா வந்துடும். இளவரசி தன் கழுத்துல தொங்கின இந்த நிலா எப்படி வானத்துல வந்துச்சுன்னு கேட்டா என்ன சொல்றது?
நான் என்ன சொல்லுவேன் மன்னா, எல்லா படித்த மேதைகளும் தான் சொல்லிட்டாங்க நிலா ரொம்ப பெருசு, நிலாவை மறைக்க முடியாது அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டாங்களே. இதுல நான் சொல்ல என்ன இருக்கு மன்னா?
அப்ப என்ன பண்றது
மன்னா? எல்லா படிச்சவங்களும் நிலா ரொம்ப பெருசு, ரொம்ப தூரத்துல இருக்குன்னு சொன்னப்போ நிலா எங்க இருக்குதுன்னு சொன்னது யாரு? இளவரசி தானே. இளவரசி தானே மரக்கிளைக்கு நிலா வருவேன்னு சொன்னாங்க. அதனால இளவரசி தான் எல்லாரும் விட புத்திசாலி. இளவரசி கிட்டே போய் கேட்கிறேன்.
போ போ போய் கேளு.
ஏன் குமாரி அழுகுற?
உன் கழுக்குதல ஜொலிக்குதே இந்த நிலா, அந்த நிலா ஜன்னலுக்கு வெளியில வானத்திலையும் ஜொலிக்குதே, அது எப்படி?
இது கூட புரியலையா? எனக்கு ஒரு பல்லு விழுந்துட்டா என்ன ஆகும்? புது பல்லு முளைக்கும் இல்லையா? அதே மாதிரி தான்.
<laughs> ஒரு காண்டாமிருகத்துக்கு ஒரு கொம்பு விழுந்த உடனே இன்னொரு கொம்பு முளைக்குது இல்லையா?
அதே மாதிரி தான். ஒரு தோட்டத்துல நீ எல்லாம் பூவும் பொறிச்சிட்டா மறுநாள் எல்லாம் பூவும் பொறுக்கும் இல்லையா?
இத நான் யோசிக்கவே இல்லையே. ஒரு பகல் போனா இன்னொரு பகல்.
ஒரே நிலா அங்க போயிட்டு இன்னொன்னு என்கிட்ட வந்துரு இல்லையா?
என் இளவரசி, என் இளவரசி, ஒரு மந்திரிக்கு தெரியாதது, மாந்திரிகனுக்கு தெரியாதது, கணிதனுக்கு புரியாதது, என் குட்டி இளவரசிக்கு புரிஞ்சிடுச்சு. இளவரசி, இனி நீ எத்தனை கடலை உருண்டையை நீ சாப்பிடலாம்.
சிறுசு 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 சிறுசு. நீலா ரொம்ப சிறுசு, நீலா ரொம்ப சிறுசு,
நீலா ரொம்ப சிறுசு, நீலா ரொம்ப சிறுசு. நீலா ரொம்ப சிறுசு, நீலா ரொம்ப சிறுசு.
கட்ட விரல் அளவுதான், கைக்கு எட்டும் தூரம்தான்.
கட்ட விரல் அளவுதான், கைக்கு எட்டும் தூரம்தான், கழுத்து செயினில கோத்து அணியலாமா? நிலா ரொம்ப சிறுசு, நிலா ரொம்ப சிறுசு, நிலா ரொம்ப சிறுசு, நிலா ரொம்ப சிறுசு.
உனக்கும் உண்டு ஒரு நிலா, எனக்கும் உண்டு ஒரு நிலா.
உனக்கும் உண்டு ஒரு நிலா, எனக்கும் உண்டு ஒரு நிலா, யார் அழைத்தாலும் வருமே நம் நிலா. நிலா ரொம்ப சிறுசு, நிலா ரொம்ப சிறுசு, நிலா ரொம்ப சிறுசு, நிலா ரொம்ப சிறுசு, நிலா ரொம்ப புதுசு, நிலா ரொம்ப புதுசு, நிலா ரொம்ப புதுசு, நிலா ரொம்ப புதுசு.